சிட்டிக்குள்ளே அப்பப்போ போயிட்டு வர மாதிரி ஒரு அக்சசபிளாக இருக்கணும். சிட்டிங்கிறதுல இருந்து ரொம்ப தள்ளியும் வந்துடக்கூடாது இல்லையா? அந்த மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இப்போ நம்ம நாம ஃபார்ம் லேண்ட் வாங்கி அதில் குடியிருக்கிற மாதிரியான ஒரு செட்டப் தான்.
திருப்பூர் பகுதியில் இடம் வீடு வாங்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணி வச்சிருங்க.
நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸ் வாடிக்கையாளர்களுக்காக திருப்பூர்ல இருந்து ஒரு அஞ்சே கிலோமீட்டர்ல ஒரு பொள்ளாச்சியில இடம் பார்க்க வந்திருக்கிறோம். அஞ்சே கிலோமீட்டர்ல பொள்ளாச்சியா அப்படின்னு ஆச்சரியப்படாதீங்க. அதோட அருமையான ஏரியா இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். திருப்பூர் Dharapuram road Koilvali bus ஸ்டாண்ட்ல இருந்து கரெக்டாக அஞ்சே கிலோமீட்டர்ல நம்ம குப்புச்சிபாளையத்துலேருந்து தொங்குட்டிபாளையம் வர ரோட்டில் அமைஞ்சிருக்கிறதா நம்ம M R CITY. இயற்கையான அமைதியான சூழலில் அமைஞ்சிருக்கக்கூடிய சைட்டு தான் நம்ம M R CITY. குடிநீர் இணைப்பு, மின் இணைப்பு, தார் சாலை, இந்த மாதிரி குடியிருப்புக்கு என்னென்ன ஸ்பெசிலிட்டி தேவையோ அத்தனையும் ஒட்டுக்கா அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம M R CITY. M R சிட்டியில் சைட்டோட அளவு ஒன்றரை சென்ட்லேருந்து ஏழு சென்ட் வரைக்கும் எல்லா அளவுலையுமே இருக்குது. நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம்.
நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸ் வாடிக்கையாளருக்காக இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிறது ஒரு அருமையான சைட்டு. இந்த சைட்டு அமைஞ்சிருக்கிற ஏரியா எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் DHARAPURAM ROAD, நம்ம கோயில்வழி பேருந்துலேருந்து பக்கமான ஒரு ஏரியா, குப்புச்சிபாளையம் அந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய சைட்டு. இந்த சைட்டு எப்படி அப்படின்னா நாம ஃபார்ம் லேண்ட் வாங்கி அதில் குடியிருக்கிற மாதிரியான ஒரு செட்டப் தான். இந்த ஏரியாவில் சுற்றியும் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்கிற மாதிரியே தான் எல்லா ஏரியாவும் இருக்கும். சுற்றிலையும் பாருங்க, சுற்றிலையும் தென்னந்தோப்பு தான். நடுவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அருமையான, இப்போ நீங்கள் குடி வர்றதுக்கு அருமையான பிளேஸு. ஏன்னா இந்த பிளேஸில் நீங்கள் குடி வர்றது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம ஒரு சிட்டிக்குள்ளேயே இருந்துட்டு இருக்காம ஒரு அமைதியான சூழலில், அதுவும் சிட்டிக்குள்ளே அப்பப்போ போயிட்டு வர மாதிரி ஒரு அக்சசபிளாக இருக்கணும். சிட்டிங்கிறதுல இருந்து ரொம்ப தள்ளியும் வந்துடக்கூடாது இல்லையா? அந்த மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக இருக்கும். இதில் எல்லாமே தார் ரோடு போட்டாங்க, ஃபுல்லாக டிடிசிபி ரேரா அப்ரூவல் எல்லாமே வாங்கிட்டாங்க. இன்னைக்கு நீங்கள் வீட்டுக்கு கட்டினாலும் நாளைக்கு குடி வந்துடலாம், அந்த அளவுக்கு இருக்குது. அருமையான ப்ராப்பர்ட்டி.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற nine three six two six double eight double eight one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.